வணக்கம். அக்குள் முடியை நீக்குவதற்கான சிறந்த வழிகள். நம் வீட்டிலிருந்தபடியே அதிக செலவு செய்யாமல் கருமை தோற்றத்தை தரும் அக்குளில் உள்ள தேவையற்ற முடிகளை நீக்க முடியும். உங்களுடைய அக்குளில் உள்ள முடிகளை ஆபத்தில்லாமல் நீக்கும் வகையில் இயற்கையான கலவைகளை இப்பொழுது நம்மளாலேயே தயாரிக்க முடியும். இதற்கு தேவையான பொருட்கள் சரியான அளவுகளில் எடுத்து பயன்படுத்தினால் நமக்கு சிறந்த பலன் கிடைக்கும். இயற்கையான முறையில் அக்குள் முடியை நீக்குவதற்கான வழிமுறைகள்: 2 கோப்பை சர்க்கரை, 1/4 கப் தண்ணீர், 1/4 கப் தேன் மற்றும் 1/4 கப் புதிய எலுமிச்சை சாறு ஆகியவற்றை ஒரு செப்பரேட்டரில் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த சாஸ்பேன் அல்லது செப்பரேட்டரை அடுப்பில் வைத்து கொதிக்க விட வேண்டும். குறைந்த நெருப்பில் இதை கொதிக்க வைக்க வேண்டும். இதை ஏறத்தாழ அரை மணி நேரம் கொதிக்க வைக்க வேண்டும். இப்போது இதன் நிறம் ஆழ்ந்த பழுப்பு நிறத்திற்கு மாறிவிடும். 246 டிகிரி வரும் வரை கொதிக்க விடுங்கள். இப்போது அந்த பாத்திரத்தை அடுப்பிலிருந்து எடுத்து அறை வெப்பநிலையில் வைத்து குளிரச் செய்யுங்கள். உங்கள் அக்குள் பகுதியை கழுவி சுத்தமாக வைத்து கொள்ளுங்கள். அந்த இடத்தில் கழுவியதும் நன்கு துடைத்து உலர வைத்து வியர்வை வராத அளவிற்கு வைத்து கொள்ளுங்கள். பின்னர் குழந்தைகள் பயன்படுத்தும் பவுடரை அங்கு போடுங்கள். இது இவ்விடத்தில் உள்ள எஞ்சிய ஈரப்பதத்தையும் எண்ணெய் பதத்தையும் உறிஞ்சிக் கொள்ளும். இப்போது இயற்கையாக செய்யப்பட்ட இந்த மெழுகு கலவையை ஒரு ஸ்பூன் அல்லது கைகளை வைத்தே அக்குளில் தடவ வேண்டும். ஒருவேளை நீங்கள் இதை முதன்முறையாக பயன்படுத்தினால் உங்கள் உடம்பில் ஒரு சிறு பகுதியில் முதலில் பயன்படுத்தி பாருங்கள். இவை எந்த விதத்திலாவது அலர்ஜியை ஏற்படுத்தாமல் இருந்தால் நல்லது. முடி உள்ள கையின் மேல் பகுதி அல்லது கால் ஆகிய இடங்களில் இதை பயன்படுத்தி எவ்வாறு செய்வது என்று உறுதியாக கற்றுக்கொண்ட பின்னர் அக்குளில் பயன்படுத்தி தேவையற்ற முடியை எடுக்க முயலுங்கள். இது எந்தவிதமான அலர்ஜியையும் ஏற்படுத்தவில்லை என்று உறுதிப்படுத்தி கொண்ட பின்னர் இந்த கலவையை உங்களுடைய அக்குளில் தைரியமாக தடவலாம். அக்குளில் தடவிய கலவையை சிறிது நேரம் கழித்து அடுத்த கையை வைத்து எடுங்கள். அதை எடுக்கும்போது அக்குளில் தோலை மிக உறுதியாக இழுத்து பிடிக்க வேண்டும். அப்போதுதான் வலி ஏற்படாது. விரைவாக அங்கு ஒட்டி கொண்டிருக்கும் மெழுகு போன்ற கலவையை பிடுங்கி எடுக்க வேண்டும். இவ்வாறு அழுத்தமாக இழுக்கும் போதுதான் அந்த இடத்தில் சுருக்கங்கள் ஏற்படாது. அனைத்து முடியும் எடுத்த பிறகு மெழுகு கலவை ஏதேனும் மீதமிருந்தால் அதை வெதுவெதுப்பான தண்ணீர் மற்றும் சோப்பை கொண்டு கழுவிவிட வேண்டும்.
இந்த காரியத்தை செய்த பின் நல்ல மாய்ஸ்சரைசரை பயன்படுத்துவது நல்லது. இது உங்கள் தோலை மிருதுவாகவும் மற்றும் மென்மையாகவும் வைக்கும். இந்த மெழுகு போன்ற இயற்கையான கலவையை குளிர்ந்த இடத்தில் வைத்து எப்போதெல்லாம் முடியை எடுக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் இதை எடுத்து பயன்படுத்த முடியும். இதை உங்கள் கால், கைகள் மற்றும் அக்குள் ஆகிய இடங்களில் பயன்படுத்தலாம். இதனை செய்து குளிர்சாதன பெட்டிக்குள் வைத்திருந்து நெடுநாட்களுக்கு பயன்படுத்தலாம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.